அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி வர இன்னும் ஓரிரு நாட்கள் தாங்க இருக்கிறது. அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுது. இது புதன்கிழமையோடு இணைந்து வருகிறது அப்படிங்கிறதுனால கூடுதல் சிறப்பு மிக்கது அப்படின்னு சொல்லலாம். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று நான் சந்திரனை வந்து பார்க்க கூடாது அப்படின்ற ஒரு விதிமுறை இருக்கிறதுங்க. அதற்கான காரணம் என்ன? விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஏன் நாம சந்திரனை பார்க்க கூடாது, அதை சொல்வது எதற்காக அப்படிங்கிறத பற்றியும், தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி விரத வழிபாட்டு முறைகள் என்னென்ன, அதனுடைய மகத்துவம் என்ன, சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புராணங்களின் படி ganesh chathurthi அப்படின்னா சந்திரனை நேரடியாக பார்ப்பது அசுபமாக கருதப்படுதுங்க. புராண கதைகளின்படி தனது பக்தர் ஒருவர் வீட்டில் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு மிஞ்சிய உணவுகளை எடுத்துக்கொண்டு நள்ளிரவுல வீட்டை நோக்கி நடந்து சென்றார் விநாயகர் பெருமான். சாப்பிட்ட களைப்புல மெதுவாக நடந்த விநாயகர் தடுமாறி கீழே விழுந்துட்டாரு. அவர் கையில இருந்த உணவும் கீழே விழுந்து சிதறிடுச்சு. உடனே எழுந்து தன் மேல் படிந்த மண்ணை உதறி தட்டிய அவரு யாரும் பார்த்தார்களா அப்படின்னு சற்றும் முற்றும் வந்து பார்த்திருக்காரு. நள்ளிரவு அப்படிங்கிறதுனால ஒருவரும் விழித்திருக்கல. அதனால சிதறிய உணவுகளை எடுத்துக்கொண்டு நிமிர்ந்த விநாயகர் வானில் நிலவு இருக்கிறத பார்த்தாரு. தன்னை பெரிய அழகன் அப்படின்னு நினைத்து கொள்ளும் சந்திரன் விநாயகர் தள்ளாடி நடந்து வந்து கீழே விழுந்ததையும் மண்ணில் விழுந்த உணவுகளை பொறுக்கி எடுத்ததையும் பார்த்து கேலியாக சிரித்து கொண்டிருந்தது. இதை பார்த்த விநாயகருக்கு கடுமையாக கோபம் வந்துவிட்டது. கோபமடைந்த விநாயகர் சந்திரனை சபித்தார். அந்த சாபத்தால சந்திரனை பார்த்தவர்கள் மித்திய தோஷத்தால பொய்யான குற்றச்சாட்டுக்கள் மற்றும் எதிர்மறை நிகழ்வுகள் போன்ற பாதிப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குங்க. புராண கதைகளின்படி ஸ்ரீகிருஷ்ணர் வாழ்க்கை உதாரணமாக குறிப்பிடுகிறது அப்படின்னும் சொல்லலாம். ganesh chathurthi அன்று சந்திரனை நேரடியாக பார்த்த கிருஷ்ணர் சியமந்தக ரத்தினம் தொடர்பான பொய்யான குற்றச்சாட்டுல சிக்கினார். பின்னர் உண்மை வெளிப்பட்டு பாதிப்பு நீங்கியது. சந்திரனை பார்த்தா என்ன செய்யணும்? அந்த நேரத்துல தன்னையும் அறியாம பலரும் வந்து சந்திரனை பார்ப்பதுண்டுங்க. அப்படி நாம நம்மையும் அறியாம சந்திரனை பார்த்துட்டோம் அப்படின்னா அன்றைய நேரத்துல நாம என்ன செய்யணும் அப்படின்ற வழிமுறைகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதாவது சந்திரனை பார்த்த உடனே மனமுருகி வழிபாடு செய்யணும். குடும்பத்திற்கு எந்தவித கஷ்டமும் வராமை வேண்டி விநாயக பெருமான வணங்குங்க. ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்க. இதன் மூலமா பிதற்றல்களை தவிர்க்க முடியும். சந்திரனை தவறுதலாக பார்த்தால் அடுத்த புதன்கிழமை விநாயகர் கோவில் போயிட்டு வாங்க. அன்றைய தினம் விநாயக பெருமானை வழிபடுங்க. விநாயகர் பெருமானுக்கு இருபத்தி ஓரு துர்வாக கட்டிகளை சமர்ப்பிக்க செய்யுங்க. அதே மாதிரி களிமண்ணால செய்யப்பட்ட விநாயகர் சித்தியை வாங்கி சந்தன குங்குமம் வைத்து தொப்புள்ள காசு வைக்கணும். பிள்ளையாருக்கு இடுப்பில் துண்டு கட்டி பூமாலை, அருகம்பில் மாலை, எருகம் மாலை அணிவித்து குன்றியான் மணியில கண்களை திறக்க செய்யணும். அதே மாதிரி இந்த பரிகாரங்களை நாம செய்யக்கூடிய பட்சத்துல சந்திரனை பார்த்த தோஷம் நீங்கிடும், தடைகள் உடைந்து வெற்றி மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. பொதுவாக வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது கோலாகலமாக வருடா வருடம் வந்து நாம கொண்டாடுற ஒரு முக்கியமான விசேஷ நாள். அதுவும் இந்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விநாயகர் பெருமான் விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவாங்க. சின்ன சின்ன விநாயகர் சிலைகள் முதல் பெரிய பெரிய விநாயகர் சிலைகள் வரைக்கும் வீடுகள் தோறும் தெருக்கள் தோறும் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகருடைய சிலைகள் எல்லார் இடத்துலையும் எல்லாருடைய வீட்லையும் வந்து வீற்றிருக்கிறத நாம் பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி ஒரு கோலாகலமான ஒரு கொண்டாட்டமாக விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடப்படுது. ஒரு ஆண்டுல வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்திலேயே தலையாயது அப்படின்னா ஆவணி மாதம் வரக்கூடிய சதுர்த்தி தான். பிற சதுர்த்திகளில் வழிபட முடியாதவர்கள் கூட ஆவணி வளர்பிறையில வழிபட்டா ஆண்டு முழுவதும் சதுர்த்தியில விநாயகரை வழிபட்ட பலன் கிடைக்கும். அதனால தான் அந்த சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தி அப்படின்னே அழைத்து கொண்டாடுறோம். காரணம், ஆவணி சதுர்த்தி அன்றுதான் விநாயக பெருமான் தோன்றினாரு அப்படிங்கிறது புராணம். தெய்வங்கள்ல முழு முதற் கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர். பண்டிகைகள்லையும் தலையாயது விநாயகர் சதுர்த்தி தான். அதுபோல பிடித்து வைத்தால் பிள்ளையார் என்பது ஆன்றோர் வாக்கு. சந்தனமோ சாணமோ மஞ்சளோ தூய மனதுடன் பிடித்து எடுத்து நாம பிடித்து வச்சோம் அப்படின்னா மஞ்சள் குங்குமம் சாத்தி வணங்கினா அதில் பிள்ளையார் ஆவகனமாகி அருள் பாலிப்பாரு என்பது நம்பிக்கை. எந்த பூஜை தொடங்கும் முன்னரும் மஞ்சள்ல விநாயகர் பிடித்து வழிபட்டு அதன் பிறகே பிரதான பூஜையை நாம தொடரணும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால விநாயகர் சதுர்த்தி பூஜையிலையுமே மஞ்சள் விநாயகர் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வழிபட வேண்டியது மிக மிக அவசியம். மஞ்சள் விநாயகரை வழிபட்ட பின் பிரதான பூஜையாக களிமண்ணால ஆன விநாயகரை வழிபடணும். வீட்டில் விநாயகர் விக்கிரகம் வைத்திருக்கிறவங்க கூட இந்த நாள்ல புதிதாக களிமண் விநாயகரை வாங்கி வழிபடுவது விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். விநாயகரே எளிமையானவர். அரச மரத்தடியிலையும் ஆற்றங்கரையிலையும் எழுந்தருளி இருக்கிறவர். அவருக்கு மேற்கூரை கூட தேவை கிடையாது. அப்படிப்பட்ட விநாயகரை எளிய இயற்கை பொருள்கள் கொண்டு செய்வதே நல்லது அப்படின்னு சொல்லலாம். களிமண் மிக எளிதில் கிடைக்கும். பிற பொருட்களை கொண்டு செய்யப்படக்கூடிய விநாயகரை பூஜைக்கு பின் கரைப்பதிலையும் சிக்கல் இருக்கு. ஆனா களிமண்ணும் மிகவும் எளிதாக கரைந்துவிடும். அப்படிப்பட்ட களிமண் விநாயகர் மிகவும் பவித்திரமானது அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்திக்கு புதிய களிமண் விநாயகரை வாங்கி வழிபடுவது விசேஷம். மேலும் காலையில எழுந்து நீராடி வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளோடு கிளம்பி சென்று விநாயகரை வாங்கி கொண்டு கொண்டாட்டமாக திரும்பி வரும் அனுபவமும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். சரி, விநாயகரை பூஜிக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி அன்று காலையிலேயே வீட்டை சுத்தம் செய்து நல்ல நேரத்துல களிமண்ணால செய்த விநாயகர் சிலையை வீட்டுக்கு கொண்டு வரணும். பூஜை செய்ய உகந்த நேரத்தினை அறிந்து கொண்டு அந்த நேரத்துல பூஜையை தொடங்க வேண்டியது அவசியமாகிறது. இருந்தாலும் உங்களுக்கு தெரிந்த விநாயகர் மந்திரங்களோ இல்லை விநாயகரினுடைய நாமங்களையோ சொல்லி அர்ச்சனை செய்யலாம். பிறகு அந்த மஞ்சள் விநாயகருக்கு நீங்க வந்து மஞ்சள் பிள்ளையாருக்கு பழம், வெற்றிலை பாக்கு நிவேதனம் செய்யணும். அதன் பிறகு கற்பூரம் காட்டி நம்மளுடைய வேண்டுதலை சொல்லி பிறகு விநாயகர் சதுர்த்தி பூஜையை நல்லபடியாக நடக்க வேண்டும் அப்படின்னு மனதுக்குள்ள வேண்டிக் கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம அதற்கு பிறகு புதிதாக வாங்கிய விநாயகருக்கு சிறு வஸ்திரம், மலர், உபவீதம், சந்தனம், குங்குமம் ஆகியன சமர்ப்பித்து அலங்காரம் செய்யணும். பிறகு விநாயகர் அசோஸ்திரம் அறிந்தவங்க மலர்கள், அருகம்பூ, அப்படி இல்லைன்னா முத வேற ஏதாவது மலர் வாசனை நிறைந்த மலர்களை கொண்டு கூட நாம விநாயகருக்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபடலாம். அறியாதவர்கள் விநாயகர் அகவல் பாடி ஒவ்வொரு வரி முடிவுலையும் மலர் சாத்தி அர்ச்சனை செய்யலாம். விநாயகருக்கு மோதகம் செய்து நிவேதனம் செய்யறது விசேஷம். இயலாதவர்கள் வீட்டில் நாம உண்ணும் உணவையே நிவேதித்து வழிபட்டா போதுமானது. பிறகு கற்பூர ஆரத்தி காட்டி விநாயகர் பூஜையை நாம நிறைவு செய்து கொள்ளலாம். உகந்த நிவேதனங்கள் விநாயகருக்கு அப்படின்னு உகந்த நிவேதனங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மோதகம், கொழுக்கட்டை, பால், தயிர், தேன், அவல், பொரி, கடலை, சர்க்கரை, பேரீச்சை, தேங்காய், விளாம்பழம், வாழைப்பழம், கொய்யாப்பழம், நாவல் பழம். அது மட்டும் இல்லாமல் அதை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா ஆப்பிள், பேரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, மாதுளை, லட்டு, சுண்டல் இவற்றில் ஒன்றோ அல்லது பலவோ செய்து விநாயகருக்கு நிவேதனம் செய்து நாம வழிபடுவது சிறப்பு. அதே மாதிரி எல்லோருக்குமே அருளக்கூடிய முதல்வன விநாயகர் சதுர்த்தி அன்று வழிபடுவது மிக மிக சிறப்புக்குரியது. முழு முதற் கடவுள் நம்மை காத்து அருட்கொள்வான் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் நமக்கு தேவை கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷ நாள் அப்படின்னு சொல்லலாம். வேறு ஏதோ ஒரு தெய்வத்தை, அதாவது விநாயகர் அல்லாத மற்றொரு தெய்வத்தை பூஜை பண்ண விரும்புபவர்கள் கூட தங்களுடைய பூஜை அறையில வந்து ஏற்படக்கூடிய விக்னம் நீங்குவதற்காக விநாயகரின் இரண்டு பாத கமலங்களை அவசியம் பூஜிக்கத்தான் வேண்டும் என்று அறிந்திருக்கிறாங்க. அதே மாதிரி தாங்க விநாயகர் சதுர்த்தியும் நாம முக்கியமாக கொண்டாடக்கூடிய விசேஷ நாட்கள்ல ஒன்று அப்படின்னும் சொல்லலாம்.